ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பத்மா வந்து சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அப்போ எல்லாருமே வந்து மண்டபத்துக்காக கிளம்பும் போது ஜானகி வந்து அவங்க மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது, நம்ம பேசாமல் வந்து எல்லா உண்மையும் உங்கள் பெரியப்பா கிட்ட சொல்லிடலாமான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே வந்து மாயா வந்து தடுக்கிறாங்க. வேண்டாம் பெரியம்மா, பெரியப்பாக்கு தெரிஞ்சுன்னா பிரச்சனை பெருசாயிரும். அது மட்டும் இல்லாமல் அத்தை வந்து அப்படி நான் ஒன்றும் பண்ணவே இல்லை, நான் சாருவுக்கு தான் நான் வேறு மாப்பிள்ளை தானே பார்த்து வச்சிருக்கிறேன், அப்படி இருக்கும்போது இவ என் மேலே அவாண்டமாக பழி சுமத்துறா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால நம்ம சொன்னால் கூட நம்மளுக்குள்ள ஆதாரம் கிடைக்காம போயிடும். அதனால அத்தை போகிற போக்கிலே நம்ம போகலாம், என்ன நடக்குன்னு தான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லவும் எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, பத்மா இப்படிலாம் மாறுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உன் மேலே அவளுக்கு கோவம் இருக்க வேண்டியதுதான், ஆனால் அதுக்காக உன்னை இப்படி சீனுக்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இப்படிலாம் அவ திட்டம் போட்டுட்டு இருக்கிறாளே, இது நினைச்சாலே எனக்கு அவன் மேலே எவ்வளோ கோவம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, சரி பெரியமா வாங்க நம்ம மண்டபத்துக்கு கிளம்பலாம், நம்ம அங்கே இருந்துட்டு இருந்தோம்னா அப்புறமா நம்ம மேலே சந்தேகம் வரும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தானா வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாயா அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மாயா சொல்கிறாங்க, இங்கே பாரு தானா, நம்ம போட்ட திட்டப்படி அந்த மாப்பிளோட்டுக்காரங்க இந்த பக்கம் கூட வந்துடக்கூடாது, நம்ம ஏற்படுத்தின அந்த மாப்பிளோட்டுக்காரங்க தான் அங்கே இருக்கணுமே தவிர அத்தை ஏற்பாடு பண்ண அந்த மாப்பிளோட்டுக்காரங்க வந்து அந்த பக்கமே வந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்யாண புரோக்கரும் வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்துடக்கூடாது, அவர் மட்டும் கல்யாணத்துக்கு வந்துட்டாருன்னா அவர் அனுப்புன மாப்பிள்ளை இல்லை அப்படிங்கிற உண்மையை வந்து அத்தைக்கிட்ட சொல்லிடுவார், அதனால அவர் வரவிடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லவும் எப்படியும் அவர் கல்யாணத்துக்கு வருவார், அத்தை என்ன கூட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா ஐயா நீ சொல்லுதான் கரெக்டு தான், சரி நான் அதை நான் பார்த்துக்கிட்டு தான் கதிர்கிட்ட நான் சொல்லிடுது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர்கிட்ட தானா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி விஷயத்த, அவர் மட்டும் இங்கே வந்துடக்கூடாது, அவர் வந்துட்டாருன்னா அவர் பார்த்து அனுப்பின மாப்பிள்ளை இது இல்லைங்கிற உண்மை எல்லாமே வந்து தெரிஞ்சிரும், அதனால அவர் வரவிடாம பார்த்துக்கணுங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போ கதிர் சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் தானா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பத்மா வந்து ரொம்பவே மும்முரமான வேலையில இருந்துட்டு இருக்கிறாங்க. மாலிங்க வந்து கேட்குறாங்க, சமந்தி அம்மா எப்படி மாப்பிள்ளை வந்து சீனு மாப்பிள்ளை வந்து என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவார்ல அப்படிங்கும்போது, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சமந்தி, அதுக்கு தானே எல்லா ஏற்பாடும் பிளான் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்லை அந்த மாயாவை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குது, அவ சும்மா இருக்க மாட்டா, கண்டிப்பா ஏதாவது வந்து ஒரு பிரச்சனை பண்ணுவா அப்படிங்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன, நான் வந்து என் பையனை உங்க பொண்ணு கழுத்துல கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது, தாலி கட்ட வைக்க வேண்டியது என்னுடைய இதாகும், அதனால நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க, நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா பார்வதி காட்டுறாங்க. பார்வதியும் வந்து பத்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அண்ணி நேரம் நெருங்க நெருங்க பதட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, நீ எதுக்கு பார்வதி பயந்துட்டு இருக்கிற, நீ பயந்தே எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவ போலுக்கு, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இருந்தாலே போதும், நான் பார்த்துக்கிடுது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க மாயாவை தான் காட்டுறாங்க. பத்மா அங்க வராங்க. என்ன மாயா ரொம்ப களைப்பா இருக்கிற போலுக்கு, இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல இதே கலக்கிற மாதிரி இருக்குது. அப்போ மாயாவும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க, ஓஹோ அத்தை என்கிட்ட ரொம்ப பாசமா இருக்கிறத பார்த்தாலே எனக்கு தெரியாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், என்னத்தை திடீர்னு எனக்கு இதெல்லாம் தந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது, என்ன மாயா என்ன இருந்தாலும் நீ என்னுடைய மருமகளா, அதனாலதான் சொல்றேன், காலையிலேருந்து பாரு சாருக்காக எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்கிற, அதனால தான் காலையிலேருந்து நீ எதுவுமே சாப்பிடலை, இதை குடி அப்படின்னு சொல்லும் போது மாயாவும் சரிதான் சொல்லிக்கிட்டு அவங்க குடிக்கிற மாதிரிக்கு அவங்க ஆக்ஷன் பண்றாங்க. பத்மா அப்போ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மாயா நீ குடிச்சிட்டு இருக்கிறியா, எனக்கு பாரு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு, எப்படி இதை குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துல நீ தூங்கிட போற, அதுக்கப்புறம் உன்னை பத்தி எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் நினைச்ச மாதிரிக்கு என் பையனை எப்படி சாரு கழுத்துல தாலி கட்ட வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பத்மா போனதுக்கு அப்புறமா மாயா பார்த்தோம்னா அவங்க குடிச்சாங்களா அதை அவ்வளோத்தையும் வந்து அவங்க கீழே துப்பிடுறாங்க. என்ன நான் குடிச்சிட்டு அப்படியே தூங்கிடுவேன் நினச்சிட்டு இருந்தீங்களா, நீங்கள் வந்து இப்படி கொடுக்கும் போதே எனக்கு தெரியாதா, இதில் வந்து ஏதாவது கலந்துருப்பீங்க, நான் தூங்கணும்னு சொல்லி தானே இதெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பத்மா வந்து சாருக்கிட்ட சொல்கிறாங்க, சாரு நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது, மாயாவுக்கு இந்த மாதிரிக்கு கலந்து கொடுத்துட்டேன், அவளும் வந்து என் கண் முன்னாடியே அவள் குடிச்சிட்டா, அதனால இன்னும் கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுவா, இன்னும் ஒரு 2 மணி நேரத்துக்கு அவள் எந்திக்கவே மாட்டா, அதுக்குள்ளேயும் உன் கழுத்தில் வந்து என் பையனை தாலி கட்ட வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே சாரு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பொண்ணு மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சாரு வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்புறமா மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் பார்த்தோம்னா ரூம்ல வந்து மாப்பிள்ளையை காணலை. அப்போ பத்மா சொல்றாங்க, ஐயோ மாப்பிள்ளையை காணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்ட திட்டப்படியே வந்து அதுபடியே நடந்துகிட்டு இருக்குது, நம்ம நினைச்ச மாதிரிக்கு மாப்பிள்ளை லெட்டர் எழுதிச்சுட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்மா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லாமே மாயா போட்ட திட்டமாக தான் இருக்குது. மாயா வந்து பத்மாத்த என்ன சொல்றாங்களோ அதே மாதிரிக்கு நீ வந்து கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கனால அவங்களும் பத்மா வந்து மாப்பிள்ளை கிட்ட லெட்டர் எழுதி வச்சுட்டு கரெக்டாக அங்கேருந்து கிளம்பி போயிருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு அவங்களும் போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து மாப்பிள்ளையை காணல லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்க வந்து ஐயோ என் பொண்ணோட கல்யாணம் இந்த தடையும் நின்று போச்சுதான், இதுக்கப்புறம் நான் எதுக்காக நான் இருக்கணும், நானும் என் பொண்ணு எங்கள் கதையை நாங்கள் முடிச்சுக்கிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தி கதறி அளவும் உடனே பத்மா வந்து ரகுராம்கிட்ட சொல்றாங்க, என்னன்னா இது நான் பார்த்து வச்ச கல்யாணமாச்சே இப்படி நடந்து போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையேண்ணா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பத்மா வந்து தடுக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் தப்பான முடிவு எடுத்துறாதீங்க அப்படிங்கும் போது அப்போ சாரு சொல்றாங்க, இல்லை இனிமேல் நான் இருக்க மாட்டேன், நான் என் கதையை முடிச்சுக்கிட்டுதேன், இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையே கிடையாது, எனக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணத்தையும் இப்படிதான் நடத்தி நிறுத்தினீங்க, இப்பவும் இந்த மாதிரி நடந்து போச்சுது, இன்னமும் எனக்கு கல்யாணமும் வேண்டாம், நான் உயிரோடையும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் எங்க பாரு சீனு இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற, சாரு கழுத்துல நீங்க தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ரகுராம் ஜானகி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பத்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாண்ணா இப்போ என்ன பண்றதுக்கு, சாருவை நம்ம காப்பாற்றணும், அதுக்காக தான் நான் அந்த முடிவு எடுக்கிறேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, நீங்களே என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, உங்க தங்கச்சி பொண்ணுக்கு நான் வந்து வேணும்னு இந்த மாதிரிலாம் பண்ணலை, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து பத்மாவுக்கு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே மிரண்டு போய் நிற்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.